என் பேர் வந்து ராஜன். ராஜன் சொன்னால் யாருக்குமே தெரியாது, சேட்டான்னு சொன்னால் தான் எல்லாருக்குமே தெரியும். சென்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி த்ரீ இயர்ஸ் ஆயிடுது. வீட்டில் ரொம்ப கஷ்டம். கேரளாவிலே பாலக்காடு என்னோட கிராமம். அங்கேருந்து ட்ரெயினில் சாதாரணமாக ஒரு பிரதர் கூட வந்தேன் சென்னைக்கு. ஒரு ஆறாவது படிக்கும்போது சென்னைக்கு வந்திருப்பேன். வரும்போது என்ன ஒன்றுமே இல்லை. சென்னை தேனாம்பேட்டை சிக்னலாண்ட ஒரு டீ கடையிலே சாதாரணமாக வேலைக்கு சேர்ந்தேன். மூணு ரூபா சம்பளத்துக்கு வேலை செஞ்சேன். ஒரு ஏழு எட்டு மாதமாக வேலை செஞ்சேன். அந்த காசை எடுத்து வச்சு ஒரு டீ can வாங்கினேன். வாங்கிட்டு ஒரு சைக்கிளை வாங்கினேன். வாங்கிட்டு சும்மா சாதாரணமாக அந்த டீ, அப்போ வந்து டீ வந்து எழுபத்தஞ்சி பைசாவும் காஃபி வந்து ஒரு ரூபாயும் அப்போ தான் அந்த ஸ்டார்டிங்கு. எனக்கு தெரிஞ்சு சொல்கிறது வந்து நைன்டீன் நைன்டி டூ ஃபீல்டு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அந்த இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு ஒரு ரூம் எடுத்தேன். ரூம் எடுத்துகிட்டு இருந்து ஒரு ரூம் எடுத்து அதில் ஒரு கேன் வாங்கினேன். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னாடி வந்துட்டேன். அப்புறம் கொஞ்சம் திருப்பி அதுலேருந்து டவுன் ஆயிடுச்சு. ஒன்றுமே பிஸ்னஸ் இல்லை. அது மாதிரி நிறைய வேறு டீ கடை வந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணேன் வீட்டில், அப்புறம் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். கஷ்டப்பட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறது இல்லை, திருப்பி டீ கடைக்கே வேலைக்கு போயிட்டேன். வேலைக்கு போயிட்டு திருப்பியும் ரூம் இல்லை, படுக்கிறதுக்கு இடம் இல்லை, பிளாட்ஃபாரத்தில் தான் படுத்தேன். அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏஞ்சி வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ண உடனே ஒரு ரூம் எடுத்தேன். ரூம் எடுத்துகிட்டு இந்த கோபாலபுரம் ஸ்கூலு ஸ்கூல்ஸ் எல்லாம் நிறைய இருந்துச்சு. அந்த ஸ்கூல்லெல்லாம் காஃபி டீ எல்லாம் கொடுத்தேன். கொடுக்கும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஹவுஸ் ஓனரோட பொண்ணை தான் லவ் பண்ணேன். லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிட்டேன். ஒரு நைன்டி பத்தொம்போது வயசுக்கு மேரேஜும் ஆயிடுச்சு. ஒய்ஃபு வந்து ஹவுஸ் ஒய்ஃபு தான். ஒய்ஃப் இல்லைன்னா சேட்டா இருக்கான்னு கேட்டேன்னா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா என்னோட பேக்ரவுண்டு ஃபுல்லாக என் ஒய்ஃபு தான். ஏன்னா ஒய்ஃபு பசங்க ரெண்டே பேர் தான், வேற கா இதுவே கிடையாது நம்மக்கிட்ட. ப்ளஸ்ஸு என்னோட சிஸ்டரோட பையனை மூணு. ஆனால் சென்னைக்கு வந்துட்டு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன்னா ரொம்ப கஷ்டப்பட்டேன்னா வாழ்க்கையில் யாருக்குமே வரக்கூடாதுன்ற அளவுக்கு நான் கஷ்டப்பட்டுட்டு இருப்பேன். என்னோட விரோதி கூட அந்த மாதிரி வரக்கூடாது. ஏன்னா நைட்டுனா ஒரு சைக்கிள் தருவோம். இந்த வள்ளூருக்கு அப்போ வந்து தண்ணிக்கு வந்து ரொம்ப கஷ்டம் சென்னையில். அப்போ வந்து ஏழு கூட எட்டு கூட தண்ணி எடுத்துன்னு வந்து டீ கடையில் கொண்டு போய் கொடுக்கணும். இதுதான் என்னோட வேலை. நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகும், காலை நாலு மணிக்கு முடிக்கணும். கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது குடம் எடுத்தணும். அப்போ தான் மூணு ரூபா சம்பளம். ரொம்ப கஷ்டப்பட்டு ரூமு கிடையாது தங்குறதுக்கு, பிளாட்ஃபாரத்தில் தான் படுப்பேன். துணி ஆனால் நான் குளிச்சுட்டு நீட்டாக இருக்கணுன்ற நான் ரொம்ப லைக் பண்ணுவேன். அதனால் வந்து வள்ளூர் கூடத்துல தண்ணி எடுக்கிற இடத்துல குளிச்சு அங்கேயே சோப்பு வச்சு குளிச்சு எல்லாமே வேலை எல்லாமே பண்ணிவிட்டு அங்கேயே இது பண்ணிவிட்டு துணியெல்லாம் காய போட்டு அந்த அளவுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு நிற்கணும் அப்படின்னு ஒரு வழியில் வந்தேன். ஆனால் திருப்பியும் சரிஞ்சிட்டோம், திருப்பியும் ஏயிச்சோம், ஆனால் திருப்பியும் சரிஞ்சோம். பதினோரு வருஷம் பேக்கு இந்த டீ வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன். என்னோட கம்பெனியில் வந்து ஒரு கம்பெனி நேம் அது சொல்ல வேண்டாம் விட்டுருங்க. அந்த கம்பெனியில் வந்து டீ வச்சுட்டு இருந்தோம். அவங்க வந்து காஃபி மேக்கர் வாங்கிட்டுன்றதுனால அந்த வேலையே போயிடுச்சு. சரி, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ஒய்ஃபும் வேலை இல்லை, பையனும் அப்போ சின்ன பையன் சின்னவன், என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியல. அப்போ என்ன பண்ண, வீட்டில் இருக்கிற விளக்கு தட்டு அதெல்லாம் வச்சு ரெண்டு கிலோ அரிசி வாங்கினேன். சரி ஓகே, இன்னைக்கு ஓடிடுச்சு, நாளைக்கு என்ன பண்ணுவேன்? இன்னைக்கு ஒய்ஃபை குழந்தைங்களை சமாளிச்சுட்டோம், நாளைக்கு வேலை இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஃபுக்கு தெரிஞ்ச ஒரு டீ can ஒன்று சாதாரணமாக ரெடி பண்ணேன். சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மேலே ஏழு மணிக்கு சும்மா ஒரு ஆர்டர் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டீ எடுத்துன்னு போனப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து போனேன். அது வந்து பகவான் புண்ணியத்துல நல்லா கிளிக் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் நாள் நூற்றி இருபது ரூபா கிடைச்சிச்சு. ரெண்டாவது நாள் இன்னொரு ஆர்டர் இருக்குன்னு சொன்னேன், அது ஒரு முந்நூறுரூவா ஆயிடுச்சு. அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு வந்தேன். அதுக்கேற்ற மாதிரி எனக்கு கஸ்டமர் நல்லா கிடைச்சிருச்சு. கஸ்டமர் வந்தாங்க நைட்டு. அவர் வந்து என்ன பண்ணாரு, இப்போ அந்த மாதிரி மோர் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுப்பா, அந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. அந்த மோர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி பண்ணுமா அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஒரு பத்து மோர் எடுத்துன்னு போனேன், போகல, ஒன்று கூட போகல, கீழே ஊற்றுனேன். திருப்பியும் விடலை, முடா முயற்சி தான். ரெண்டாவதும் பண்ணேன், போகலை. நிறைய ஆக்டர்ஸ் எனக்கு தெரியும், நிறைய பேர் வந்திருக்காங்க என் கடை ஷாப்புக்கு. ஆனால் சேட்டான்றதுனால அவங்களுக்கு ஒரு இது பரவாயில்ல, அங்கே போனால் நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்ற அப்பத்திலிருந்து அந்த நல்லா கொடுப்பேன். அப்புறம் என்ன பண்ணேன், பத்து மோர் ஸ்டார்ட் பண்ணேன், பதினஞ்சு ஆயிடுச்சு, பதினஞ்சு இருபது ஆயிடுச்சு, ஒன்றும் ரன்னிங் இல்லை. கஸ்டமர் வந்தாங்க, ராஜு இந்த மாதிரி வந்து உங்கள் பேர் என்னன்னு என்ன கேட்டார். கேட்டதுக்கு வந்து ராஜுன்னு, ராஜுன்னு வைக்காதப்பா, நீ மலையாளி தானே, அதனால சேட்டான்னு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ண. சரிங்கண்ணா இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி அவர் சேட்டா, அவரு தான் அவர் நான் அந்த ஜுவல்லரியோட ஓனர் பேர் நான் சொல்ல விரும்பல. அவர் ரொம்ப நல்ல கேரக்டர், நல்ல மனிதன். ப்ளஸ் இன்னைக்கு அவர் நல்லா இருக்காரு, நல்லா என்னையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் தான் என்னோட இதுக்கு வந்து சேட்டான்றதுக்கு தரக்கல் போட்டவர் அந்த மனுஷன் தான். அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு மோர் குடிச்சார், நல்லா இருக்கு ராஜு, என்னோட கிளப்ல இருந்து எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒன்னு ரெண்டு ஆச்சு, ரெண்டு மூணு ஆயிடுச்சு, மூணு அஞ்சு ஆயிடுச்சு, அஞ்சு பத்து ஆயிடுச்சு. இப்படியே தான் நான் வளர்ந்தே தவிர பத்து மோருன்றது ஐம்பது ஆயிடுச்சு. ப்ளஸ் வீக்லி வீக்கு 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 போகும்போது சரி ஓகே கொஞ்சம் வளர்ந்துட்டு ஒரு கடைக்கு போகலாமேன்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு வந்தோம். பெரிய கடையாக கொஞ்சம் எடுத்தோம். எல்லாமே சப்போர்ட் என் பெரிய சன்னும் சின்னவரும் சரி எல்லாருமே சரி, தர்ஷிஷா மூணு பேரும் எல்லாருமே சப்போர்ட்ன்றதுனால தான் இன்னைக்கு வந்து ரோலிங் போயிட்டு இருக்கிறது காரணம். இது வரைக்கும் நான் வந்து யாருக்குமே வந்து ஃபேன்சிஸையோ அந்த மாதிரி எவ்வளோ பேர் என்ன கேட்டாங்க, நான் கொடுக்க மாட்டேன்ட்டேன். ஏன் கொடுக்க மாட்டேன்னா சேட்டா சேட்டாவே தான் இருக்கணும்ன்ற அந்த கான்செப்ட்ல தான், வேற எதுவுமே கிடையாது. ஆனா இனிமேல்ட்டு தான் ப்ரோக்ராமே ஸ்டார்ட் ஆக போகுது. எப்படி இருக்கணும்ன்றது இவ்வளவு நாள் இருந்துட்டோம், இனிமேல்ட்டு எப்படி இருக்கணும்ன்றது லைஃப்ல எடுத்து வைக்க போற ரெண்டாவது அடி. ஃபர்ஸ்ட் அடி எடுத்து வச்சுட்டோம், விழுந்துட்டோம். ரெண்டாவது அடி திருப்பி நீ எடுத்து வைக்க போற. ஆனா அதுல வந்து நான் நிறைய பாடங்கள் கத்துக்கிட்டேன், இப்படிதான் இருக்கணும். ஸ்ட்ரெயிட்டா வந்து ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து உட்கார வைக்கல, ஸ்ட்ரெயிட்டா டென்த்ல கொண்டு போய் உட்கார வச்சுட்டாங்க. ஆனா இன்னைக்கு முன்னாடி வந்துருவேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது சார். லைஃப்ல ஒன்றும் இல்லாம வந்தோம், எல்லாமே சாதிச்சுட்டோம், திருப்பி டவுன் ஆயிட்டோம், இனிமேல்ட்டும் வருவோம் சார். அதாவது யாரு சென்னைக்கு வந்தாலும் தப்பா நினைச்சிக்க வேண்டாம், ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, தவறான வழியில போகாதீங்க, பொய் சொல்லாதீங்க, திருடாதீங்க. இந்த நாலு விஷயம் இருந்தனால நீங்க ஆட்டோமேட்டிக்கா முன்னாடி வரலாம் சார். நிச்சயமா சொல்றேன், பொய் சொல்லாதீங்க, திருடாதீங்க.
கெட்ட பழக்கத்துக்கு போகாதீங்க. இது நாலு இருந்தேன்னா சேட்டா இல்லை, சேட்டாவுக்கு அண்ணனாவே நீங்கள் வரலாம். இதுதான் சார் என்னோட எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கறது சார். தமிழ்நாடு தான் சார் நம்மளோட பொழப்பே. தமிழ்நாடு வந்தவரே வாழ வைக்கும் தமிழர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதில் நானும் ஒருத்தன் சார், நானும் ஒருத்தன். அதில் ரெண்டு கிடச்சிருச்சு எனக்கு, என் ஒய்ஃபும் எனக்கு சேர்ந்து கிடச்சிச்சு. அதாவது சேட்டா பட்டர் மில்க்குன்றது உங்களுக்கு கடையாக தான் தெரியும், ஆனால் அது கடை கிடையாது சார், ஒரு ஃபேமிலி. எப்போ வேணாலும் நீங்கள் எல்லாருமே வரலாம் அந்த கடைக்கு, சந்தோஷமாக வரலாம். சரிங்களா? எல்லாரும் ஹாப்பியாக போயிடலாம் சார். ரொம்ப எனர்ஜியான ட்ரிங்க்ஸு, ஒன்றும் வந்து கெமிக்கல் கிடையாது. எல்லாமே வந்து நானும் என் ஒய்ஃபும் ரெடி பண்ணுறது தான் எல்லாமே இங்கே இருக்கிறது. அதனால் தைரியமாக வரலாம், எப்போ வேணாலும் வரலாம் சார். நீங்கள் எப்படி சொல்கிறதுனா, ஒரு வீட்டில் ஒரு ஃபேமிலி வந்துட்டு போகிற மாதிரி நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் போகலாம் சார். பசின்னு வந்துட்டு காசு இல்லை ராஜு சேட்டா, என்கிட்ட காசு இல்லை சேட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்னா என் ஸ்டாஃப் ஆகட்டும் கொடுக்காம இருக்க மாட்டாங்க, நானும் கொடுக்காம இருக்க மாட்டோம். ஏன்னா எனக்கு அன்னைக்கு ஒருத்தன் ஒருத்தர் உதவியான உதவி பண்ணதுனால்தான் இன்னைக்கு இந்த சேட்டா பட்டர் மில்க்குன்றது ஒரு இது வந்து நிற்கிது. சரிங்களா? அன்னைக்கு அந்த மனுஷன் யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனால் சேட்டான்றது எல்லாருக்குமே சென்னைக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு உங்க முகாந்திரமா ஊரு ஃபுல்லா தெரியும், அதாவது உலகம் ஃபுல்லா தெரியும்னு வச்சுங்களேன். நான் சென்னைக்கு வரும்போது எதுவுமே இல்லை. இன்னைக்கு நாலு நல்ல நல்ல நண்பர்களை கிடைச்சிருச்சு. வாழ்க்கையில வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இன்னைக்கு நின்றுட்டு இருக்கோம். மற்றவங்களுக்கும் நான் என்ன சொல்றேன்னா, நான் பத்து பேர் இருந்தேன்னா நாலு பேரை நல்லவங்களை எடுத்துக்கோ, ஆறு பேரை கழிச்சு விட்டுரு. அந்த நாலு பேர்ல இருந்து அவங்கள செலக்ட் பண்ணி எடுத்து நீங்களும் வாழ்க்கையில நல்லா முன்னாடி வாங்க. எல்லாருக்கும் நான் சொல்லி கொடுக்குற ஒரு அட்வைஸ் அது மட்டும்தான் சார். வாழ்க்கையில எல்லாரும் ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க சார்.
எனக்கு ராஜாவானா, எனக்கு ராஜாவானா, எனக்கு ராஜாவானா வாழுற, எதுவும் இல்லைனாலும் ஆளுற.